ஒரு நாள் மஸ்திதுக்கு மஸ்திதில் இருந்து வெளியிலே வரும் பொழுது ஒரு வாதி பருவம் உண்மையிலே நடந்த நிகழ்வு சொன்னார் நான் இவ்வளவு காலமும் சம்பாதித்தது முழுக்க முழுக்க ஹராம் மாசம் ஒரு லட்சத்துக்கு மேல் தேடுவேன் ஆனால் ஹராமான சம்பாத்தியம் சென்ற கிழமை உடலத்திலே ஒரு பயான் கேட்டேன் ஒரு சொத்துவா கேட்டேன் இப்பொழுது பயமாக இருக்கிறது இந்த வருமானத்தின் மூலம் எப்படி நான் வாழுவது குடும்பத்திலே வந்து சொன்னேன் என்னுடைய தொழிலை நிறுத்தப் போகிறேன் என்று குடும்பத்திலே உள்ள பலரும் பேசினார் உனக்கு தலை இருக்கிறதா மண்டை இருக்கிறதா ஒரே அடியாக இதனை விட்டு விட்டு பிச்சை கேட்க போகிறியா இடத்திலே வந்து சொன்னேன் மனைவி சொன்னால் எனக்கு இவ்வளவு காலம் தெரியாது ஹராம் என்றால் உடனடியாக விட்டுவிடுங்கள் அல்வா கைவிட மாட்டோம் நான் படித்து கொடுத்து கிளாஸ் நடத்தி ஒரு குறுகிய அளவு சம்பாதிக்கிறேன் அதன் மூலம் சமாளித்துக் கொண்டு வாழ்க்கையை கொண்டு போவோம் அல்லா உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை தருவான் உடனடியாக விட்டுவிடுங்கள் மனைவி உறுதியாக இருந்தால் நான் சம்பாதித்த நான் விட்டுவிட்டு வாழ்க்கையை என்னவென்றால் அல்லாவுக்காக எனக்கு நடந்தது என்னவென்றால் நான் அவ்வளவு காலம் ஒன்னரை லட்சம் சம்பாதித்தாலும் அதில் பெரும் பகுதி என்னுடைய என்னுடைய மகனுக்கு ஒரு நோய் இருந்தது அந்த நோய்க்குத்தான் அதில் பெரும் பகுதி செலவழி கண்ணிலே ஏதோ ஒரு வருத்தம் அவர் சொன்னார் வல்லாகி சொல்லுகிறேன் இந்த ஹராத்தை விட்டு இரண்டு வாரமாக இல்லை பல வருடங்கள் நான் செலவழித்தும் குணம் கிடைக்காத என்னுடைய மகனுடைய அந்த பிரச்சனை இரண்டு வாரத்தோடு முழுமையாக விட்டது நீங்கள் முடியுமாக இருந்தால் இதனை சொன்னாலும் பிரச்சனை இல்லை என்று அவர் தெளிவாகச் சொல் இப்பொழுது அல்லாஹ் எனக்கு சிறந்த ஒரு பரத்தத்தான தொழிலையும் தந்திருக்கிறான் அதையும் அல்லா விடவில்லை அதே சொல்லுகிறதே அல்லாஹ்வுக்காகவேண்ட யார் ஒன்றை விடுவாரோ அவனை விட சிறந்ததை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான் அவ்வலஹுல்லாஹு கைரம் எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே பெரியோர்களே சகோதரர்களே ஹலாலாக எவ்வளவு சம்பாதிப்போம் பரக்கத் ஹராதே முட்டுமுளதாக தவிர்ந்து கொள்வோம் ஈர்லகத்திலும் பாக்கியவங்களாக ஆகலாம் அல்லாஹ் ஜல்ல ஜல்லல்லாஹு சுபஹானஹூ வதஆலா